வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம் இன்றைக்கி ஒரு மற்றொரு இன்ஸ்டாலேஷன் வந்து Tenkasi மாவட்டத்தில் பண்ணி கொடுத்துருந்தோம். அதை பற்றின முழு விவரங்களை தான் நாம் இந்த வீடியோவில் இப்போ பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க நாம் இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து பார்த்திங்கன்னா நூற்றி முப்பது அடி ஆழம்தான் போரு. இந்த போர்வெலுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து ஒரு H P solar water pump installation பண்ணி தண்ணி எடுத்து கொடுத்துருந்தோம். இங்கே நாங்கள் வந்து பயன்படுத்தின பேனல்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா பாலிகேப் பேனல் பயன்படுத்தி கொடுத்துருந்தோம். அது போக வந்து பார்த்திங்கன்னா பிஎம்எஸ்எம் டெக்னாலஜி மோட்ரு. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா மூணு வருஷம் வாரண்டியுடைய மோட்ரு, ஃபுல்லி எஸ்எஸ்ல இருக்கக்கூடிய மோட்ரு. இந்த மோட்ரு லோ லைட்டிங்லேயும் நல்ல பெர்ஃபார்மன்ஸ் பண்ணும். அது போக highly elevated structure, G I structure நிப்பாட்டி இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருந்தோம். நம்மளோட எல்லா இன்ஸ்டாலேஷன்லேயுமே பார்த்திங்கன்னா ப்ராப்பர் எர்த்திங் பண்ணி கொடுத்துருப்போம், லைட்டிங் அரெஸ்ட் பண்ணி கொடுத்துருப்போம். அது போக இடிதாங்கியில் ஃபுல்லி எஸ்எஸ்ல தான் பண்ணி கொடுத்துருப்போம். இந்த பாலிகேப் பேனல்ஸ் ஃபுல்லாகவே உங்களுக்கு இருபத்தஞ்சி வருஷம் வாரண்டி உடையது. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மோனோ பெர்க் பேனல் தான் நம்ம இதில் பயன்படுத்தி கொடுத்துருக்குறோம். ஸோ லோ லைட்டிங்கில் நல்ல பெர்ஃபார்மன்ஸ் பண்ணும். ஸோ நாங்கள் வந்து தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா வர solar water pump வந்து நல்ல முறையில் அமைத்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த one H P solar water பம்ப்லேருந்து வரக்கூடிய தண்ணியோட அளவு பாருங்கள். ஃபுல்லாக மேகமூட்டமாகவே இருக்க பட்சத்தில் கூட இந்த மோட்ரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் பண்ணும், பேனலும் சப்போர்ட் நல்லா பண்ணும். அது போக நாம் பயன்படுத்தியிருக்கிற டிரைவ் வந்து பார்த்திங்கன்னா ஃபோரம் டிரைவ். இந்த டிரைவருக்கு மூணு வருஷம் வாரண்ட்டி இருக்குது. இதுலேயே மொபைல் ஆன் ஆஃப் வந்துடும், ட்ரை ரன் ப்ரொடெக்ஷன் வந்துடும். ஸோ அதிக வாரண்ட்டி குவாலிட்டியான ப்ராடக்ட்டு வச்சு உங்களுக்கு solar water pump அமைக்கணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக தொடர்பு கொள்ள வேண்டிய வேண்டிய நிறுவனம் வந்து கேடெக் solar. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரொம்ப நன்றி.